ஓம் அரியரிகாளி அச்சரகாளி திருபுர கைலகிச் சென்றிருந்தவளே பொங்கு கடல்கள் ஏழையும் போக்கவரம் கேட்டவளே பொய்ய இல்லாத புவன கடலில் உதித்த மாகாளி ஒருவேறு திருவேறு ஒரு நொடியில் ஓடி வாடி மாகாளி பொன்னோர் மொழியாலே விருச்சடை அணிந்தவளே அரணைக் கண்டு அப்புறம் அடி பிடித்தவளே சுடலையில் ஆடிய காளி வாடிய சூழி சூரசங்காரி சுடலையிற் பேச்சு மீகாமி விரித்த தடச்சி வீர்கெங்காளி மேகாமி புலித்தோல் உடுத்த விடச்சி வன்மையுள்ளவளே விள்ளம் உள்ளவளே வெள்ளி மண்டபத்தில் விற்றிருந்தவளே உறுத்திய பார்வையும் முதிர் நட்குழலும் விரித்த சடையும் விளங்கிய வெள்ளும் அணிந்த நீரும் ஆதித்தன் ஒளியும் திறந்த மேனியும் திக்கெங்கும் பார்வையும் விழித்த விழியும் சிரித்த முகம் மறித்த வாரியும் எக்கிய வயிறும் தூக்கிய பாதமும் துணுக்கென விழுந்து வாராள் காளி வார வடிவை பாராய் வாராய் பயமில்லா உள்ளத்தோடு இடதுபுறத்தில் யமராசனும் வலதுபுறத்திலே பரமேஸ்வரனும் முன்னே மும்மூர்த்திகளும் மின்னே கிண்ணர்களும் கோடி வைரவரும் கூறுவர் களமும் கன்னிமாராயிரவர் கலந்துமே சூழ்ந்திடமும் ஆளாத்தி ஏந்திரமும் அம்மானை ஆடிடமும் மகிழமெங்கிலும் மகிழ்ப்புகை வீச அரகர சிவசிவ ஆச்சரகாளி திருபுர சங்கரி திகழொளி சங்கரி பரிபுர சங்கரி பமனொளி சங்கரி வாடிய காளி பரமேஸ்வரியே கண்ணன் ஜோதிரி எங்கால ரூபி மாகி மாதங்கி மாயா சொர்பிமாகி உள்ளவளே மார்க்கம் உடையவளே வண்ணமாமையிலே வரத்திற்பெரியவளே எங்கை கரையில் இருந்தவளே கெட்டவளே கொண்டவளே கோவிலில் இருந்தவளே கோதார் தீத்தவளே கோபாலன் தங்கையரே கோபம் உடையவளே அகோரகாளி அலலம் பகத்தி சுடலையில் நடதி சுஜாஜு சத்தி தில்லையில் சிவனுடன் நடனம் புரியும் வல்லவிகாளி மறை முதல் தெருவே தக்கன் மகளாயுதமது புரிந்து அக்கரமணிமோன் அருள் தனி அடைந்து மனைவியாயுமைந்து மமதியாலே தக்கன் இனியதோர் யாகம் இயற்றுவதறிந்து அவிடமடைந்து யாகமதளித்த சங்கரிகாளி சடதியில் வாவா வராகி மாதங்கி மாயா சொர்வி வராபரி நிராதரி வச்சமாள் தங்கியே பாபா வந்து மலர் மரம் மேறி ஆவேசமாகி உன் அன்புதா காளி ஐயங்கிளியும் மாய காளி சவுங்கிளியும் மாய சக்தி வாவா காளி மலரடி பணிந்தேன் தாதாவரங்கள் தந்தருள் காளி தாயே உனது சரணம் பணிந்தேன் பாபா விசு பரந்தா காளி நான் உனது அடிமை நீயும் என் தெய்வம் சரணம் சரணம் தாயே சரணம் எங்களை காக்கும் ஈஸ்வரி சரணம் நமஸ்தே நமஸ்தோ.